நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் அதிக அளவு சிலிண்டர் பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் எல்பிஜி கேஸ் சிலிண்டர்களுக்கு பதிலாக இனி மக்கள் நேரடியாக மீட்டர் பொருத்தப்பட்ட குழாய், அதாவது பைப்லைன் கேஸ் மீட்டர்ஸ் மூலம் தடையில்லாத எரிவாயு சேவையை பெறலாம். எல்பிஜியுடன் ஒப்பிடும் பொழுது பிஎன்ஜி சுமார் இருபது சதவிகிதம் மலிவானது. பைப்லைன் கேஸ் இணைப்பிற்கான முன்பதிவிற்கு வெறும் ஐநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் கட்டணம் செலுத்தினால் போதும். இந்த கட்டணத்தை வசூலித்த தொண்ணூறு நாட்களுக்குள் உரிய கேஸ் இணைப்பு நிறுவனங்கள் பிஎன்ஜி இணைப்புகளை வழங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் பிஎன்ஜி இணைப்பு வழங்கும் வேலைகள் தொடங்கியிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேஸ் சிலிண்டருக்கு மாற்றாக பிஎன்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பைப்லைன் கேஸ் மீட்டர்ஸ் இது மூலமாக தடை இல்லாத எரிவாயு சேவையை பெறலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து எல்பிஜி கேஸ் சிலிண்டரோட ஒப்பிடும் பொழுது பிஎன்ஜி வந்துட்டு இருபது சதவிகிதம் மலிவானதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் கட்டணம் செலுத்தி முன்பதிவு செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முன்பதிவு செய்த தொண்ணூறு நாட்களுக்குள் உரிய கேஸ் இணைப்பு நிறுவனங்கள் பிஎன்ஜி இணைப்புகளை வழங்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.